வர்றது கிடையாது.
சூப்பர். சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க?
ஏச்சா போறீங்க.
ஹாய் குணா சேகர், ஹலோ. எப்படி பேசுறது வினோத்? அவங்க ஃபேக் ஐடிப்பா, ஃபேக் ஐடி. என்னத்த சொல்லு, அதுவும் பொண்ணு பேர் வச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்களாம் என்ன ஜென்மம்?
அது ஒரு மூஞ்ச காட்டாத அது இது அது மானம் கெட்டது. ஓட விட்டு வெட்டுவோம்டா டேய்.
సూపర్. మీరు చెప్పండి, ఏమి బాగున్నారా? హాయ్ మామ வேல்முருகன், ஹலோ.
அந்த பாம்பு இருக்கு பாரு, அதை ஓட விட்டு வெட்டுவான், ஜாக்கிரதை.
வணக்கம் சிஸ்டர், வணக்கம் கண்ணன். ஹாய் கெட்டவன் பாலாவா? ஹாய், வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஐயோ வினோத், ஃபேக் ஐடிக்கா இருந்தாலும் ஒரு நியாயம் இருக்குன்னு நானும் பல வாட்டி கேட்டேன். இவனுங்க கிட்டலாம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாதுப்பா. ஆமா ஆமா கோபால், எஸ். இந்த இவன் இந்த விளக்கு மாறக்கிட்ட தொடப்பு கட்டை கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? இந்த இவனெல்லாம் சவுக்கு கட்டைங்க, அடிச்சு உடைச்சு அடுப்புல வைக்கணும். வச்சோம்னா எல்லாம் சரியா போயிடும். விளக்கமா பிஞ்சு போன நாறு வாழைப்பட்டை தோல் உரிக்கிற மாதிரி இவனுங்க முதுகுல இருக்கிற தோலை உரிக்கணும். யார் பண்ணா யாஷ் எனக்கு தெரியாது. முதல்ல மரியாதையா பேச பழகு, அப்புறம் பார்க்கலாம். யார் அருள் புரியல. தீபன் வேற யாருப்பா இருப்பாங்க? என்னப்பா கேள்வி இதெல்லாம்? அதேதான் சர்ச்சு தம்பி, அதேதான்ப்பா. அவங்க ஃபேமிலியில அவங்க அம்மா அப்பா கிட்டலாம் தங்கச்சி அக்காலாம் அப்படிதான் அவனுங்க பேசுறானுங்க. அவனுங்க பழக்கமே அதுதான். தெரியாது. எதுக்குடா வேல்முருகு புறம்போக்கு தொடப்ப கட்ட? நானும் மரியாதையா பேச ட்ரை பண்றேன்டா பேமானி. ஹாய் விஜய், வாங்க எஸ்கே. சந்திரமுகி மாதிரி தெரியுதா? நானாப்பா கோல்டு, நான் தான் சொன்னேன் துபாயின்னு சொல்லி. மறுக்க மறுக்க. ஹாய் ஷுருலி, welcome church bro. அவனுங்க பேர்லாம் இவனுங்க திருப்பி பேசுறவங்க சொல்லுவாங்க, திருப்பி பேசுறவங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வினோத், இவனுங்களுக்கு இதே பொழப்பு வினோத்.
எந்த லைவ்ல பாரு இதே கமெண்ட்ஸ் தான். எந்த பக்கம் போனாலும் அதே தான். நல்லது அப்படியா? நீ ரொம்ப நல்லது சொன்ன. உன் நல்லதை எடுத்துட்டு போய் உன் வீட்டில் இருக்கவங்கிட்ட சொல்லு. எனக்கு சொல்ல தேவையில்லை, போ. அதே தான் Gopal, correct. Hi Sudhakar brother, hi Jothi அம்மா, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் ரொம்பலாம் படிக்கல பிரியா சிஸ்டர். நான் உங்கள் கமெண்ட் படிக்கிறதெல்லாம் படிச்சிருக்கேன். ஹாய் உதயா, நல்லா இருக்கீங்களா? ஏ போடா, ஃபேக் ஐடி பேமானி பேரை பாடுறா. டேய் போடா, இப்போ பிறந்து வச்சுக்கிட்டு வாங்கடா. டேய் போங்கடா, வேற வேலைக்கு என்ன பண்ண பாடுறா. அதுவும் போங்க எஸ்கே, இப்படி சொல்லி சொல்லியே என்னது அடி வாங்கின கைப்புள்ளிக்கே கை இவ்வளோ ஃப்ராக்சர் ஆயிருக்கு. அடி கொடுத்தவன் உயிரோட இருப்பான்ற அடி வாங்கினவன் இந்த மாதிரி ஊருக்குள்ள சொல்லி சொல்லியே இருக்குதோ. அடுத்து வந்துட்டான். ஏ போடா டேய் போடா டேய், விளக்கமாறு வேற வேலை இருந்தா போய் பாடுறா, போடா போடா. பேர் என்னது உனக்கு? ஹாய் ஸ்ரீதர். அட போடா டேய் போடா, நீ என்ன வேணா போட்டு போடா. உங்க அம்மா உங்க அக்காடா அதெல்லாம் போடா. டேஷ் நீ என்ன வேணா போடுற. எந்தெந்த டேஷ் இப்படிலாம் கமெண்ட் பண்றியோ அந்தந்த டேஷ் வந்து உங்க அம்மாவை தான்டா சொல்றீங்க. அது என்னுடைய இது அவ்வளோதான். மற்றபடி என்ன பண்றேன் பண்ணிட்டு போடா, போட்டு போடா டேய் போடா டேய் போடா. ஃபேக்கு. நல்லா இருக்கேன்ப்பா. Okay, good night. அவனுங்க பேசினா இவனுங்க.